கால் பள்ளம் தெரியுதா? அங்கே பார்க்க, இங்கே பார், இங்கே பள்ளம், இங்கே உள்ள பள்ளம்.
ஆ தெரியுது. நம்மளுக்கு இருக்கிறது அதே. தம்பி தம்பி கொஞ்சம்
இந்த பள்ளம் என்ன இங்கே இப்படி வா.
வழிய விடுங்க, வழிய விடுங்க, அவர் வழிய விடுங்க.
இங்கே சத பிடிப்பு, கரண்ட கால் சதை மடிப்பு பிடிப்பு.
அந்த சத சத.
கொஞ்சம்
ஆ.
முழங்கால் மூட்டு, முழங்கால் எலும்பு, மூட்டு எலும்பு.
சார் வழி விட்டுருங்களேன் சார்.
பேசலாமா? கிட்டங்க வாங்க. வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், ரண வீரபத்திரர், தட்டன் வதம். இங்க வீரபத்திரர் இந்த பகுதியிலேயே வேற எங்கேயும் கிடையாது. இப்ப நேரே சாமிக்கு நேர பேசுவேன், சாமிக்கு நேரம் பேசுவேன்.
மதுரையில இருக்கேன் ஐயா,
இங்க பாருங்க,
மதுரையில இருக்கேன். அகோர பத்திரர்.
அகோர வீரபத்திரர், ரண வீரபத்திரர், தட்சன் மதம், யட்சன் மதம்.
மதுரையில இருக்கேன்.
மதுரையிலையும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. அதை விட இது பெருசு.
ஆ ஆ.
சொல்ற கவனம் கேட்டுங்க. சிவாலயத்துல நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். ரெண்டாவது, சாமிக்கு உருவம் கிடையாது, உட்கார்ந்த பீடம் தான் இருக்கு. மேல லிங்கம் இல்லை. மேல லிங்கம் இல்லாம இருக்கிறதுனால லிங்கம் மாதிரி கவசம் வச்சிருக்காங்க. சுவாமி பேரு ஆத்மநாதர்னு பேரு. ஆத்மானா உயிர், தலைவன். உலகத்தில் உள்ள உயிருக்கெல்லாம் அவர் தலைவரா இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமியோட கமிட்டி எல்லா பிள்ளையும் வெளியில கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்க கற்பூரத்தை சாமியோட கமிட்டி அங்கேயே வச்சிருவாங்க, வெளியில தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்கு. அந்த கல்லுல சாத்த கொட்டி ஆவி பறக்க நிவேத்தியம். ஆவி உடையார் கோயில் மறுபெயர். முன்னாடி ஆவடையார், இப்ப ஆவி உடையார். புழுங்கலரிசி முளைக்கீரை பாகக்காய் தான் சாமிக்கு நைவேத்தியம். சிவன் கோயில் கிழக்கால மேற்கே இருக்கும், தெற்கு பார்த்த சிவாலயம். தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தி இல்லை, பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல் ஒரு ஓட்டை வழியா பார்த்தா அம்பாளுக்கு பாதம். அம்பாள் பேர் யோகா அம்பாள். சுவாமிக்கு பின்னாடி வளைவா தீபம் தெரியும். அதுல 27 விளக்கு இருக்கு, நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேல சிகப்பு மஞ்சள் பச்சை 3 விளக்கு முக்கண் மாதிரி பார்க்கலாம். அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்கான். நம்ம நடந்தா நம்ம நிழல் போய் சாமி மேல படும். அது மாதிரி கட்டடக்கலை ஆகிய கலைகள் எத்தனை?
64.
64. அதுல கட்டடக்கலையும் ஒண்ணு. நிழல் படணும்னா என்ன வேணும்?
வெளியும்.
வெளிச்சம் வேணும். வெளிச்சம் வந்தா தான் நிழல் வரும். சூரிய வெளிச்சம், வெளிச்சம், வடக்கு வெளிச்சம், எந்த வெளிச்சம் இல்லாம காலம்புற 6 மணி வரைக்கும் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீ சாமிகிட்ட போய் நின்னா சாமி எந்த பக்கம்னாலும் உன்னால சாமி மேலே படும்.
நிழலும்
முன்னோர்கள் கெட்டிக்காரங்க. உங்களை விட உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்களை விட உங்க அம்மா, உங்க பாட்டி, அவங்களுக்கெல்லாம் மூளை இருந்தது. நமக்கு மூளை மூளையில இருக்கு.
மூளையில.
மறுபடியும் இரு, இங்க வந்துட்டேன். இங்க தீபம் தெரியுதா? இங்க தீபம் தெரியுதா? தீபம் தெரியுதா? உள்ள இங்க உள்ள சாமி பேரு நந்தீஸ்வர மாணிக்க வாசகர்னு பேரு. என்ன பேரு?
நந்தீஸ்வர மாணிக்க வாசகர்.
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான் தான் நமக்கு தெரிஞ்சது. இறந்தவனுக்கு பிறப்பு உண்டா? தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு தக்கன 7 பிறப்பு மனுஷனுக்கு உண்டு. சாட்சி மாணிக்க வாசகர். முற்பிறலை ஒரு நந்தி, அவர் பண்ண தப்புக்காக மனுஷனா பிறந்திருக்கார். அதனாலதான் நந்தி கிடையாது. செய்கிற செயலுக்கு பிறவி உண்டு. கோயிலுக்குள்ள போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
விநாயகர்.
விநாயகர் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். எந்த காரியமாக இருந்தாலும் எந்த கோயிலாக இருந்தாலும். இந்த ஊர்ல கோயிலுக்குள்ள வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்க வாசகர் தான், முதலிடம் மனிதன் தான். கும்பிட்டுக்க. இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ள போகணும். கிடுகிடுன்னு ஓடக்கூடாது. மாணிக்க வாசகர் எல்லா இடத்துலையும் இருக்கு. உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையார் பக்தருக்கு முதலிடம், பிள்ளையார் ரெண்டாவது இடம். Record break. எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்குது. சுவாமிக்கு நடக்கல, அம்பாளுக்கு நடக்கும். இங்கே திருவிழா நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வர்றது சுவாமி வருவில் அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்க வாசகர். உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, ஆவுடையார் கோயிலில் மாணிக்க வாசகருக்கு திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலே இந்த ஊரில் தான். யான் பெற்ற இன்பம் அந்த வார்த்தையில அவர் தான் சொல்லியிருக்காரு.
பெருக வையகம்.
நீங்க ஏன் எல்லாருக்கும் சொல்ல மாட்டேங்க, சாமி நான் சண்டை விடுறேன் விளையாட்டுக்கு. இங்கே பலனா நல்லது நடக்குதா சாமியோட கொடை, கெடுதல் நடக்குதா நம்ம வெண்ண வென. கெடுதலுக்கு சாமி பொறுப்பே கிடையாது. ஆணித்தரமா சொல்லுவேன். இருந்தாலும் எனக்கு அவர் மேலே சின்ன கோபம் இருக்குது. வெயில் உனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும், மழை உனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும், காற்று உனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும், இயற்கையை பூரா எல்லாருக்கும் கொடுத்தீங்க, மனுஷனையே எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு மாதிரி வச்சிருக்கேன்னு நான் கேட்குறேன். நெற்றி கண்ணை திறப்பினும் சொல்லி சொல்லுது என் பாண்டிய நாட்டு வாசனை, பாரதி ராஜா மண் வாசனை மாதிரி எனக்கு அப்படி தோணுது.
குற்றம் குற்றமே
சாமியை இடம் கூட தப்பு. இது வரைக்கும் நான் தான் இங்கே எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்கும், சாமிக்கு நடக்கும், அம்பாளுக்கு நடக்கும். இங்கே திருவிழா நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வர்ற சாமி வரும், அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்க வாசகர். உலகம் முழுவதும் சாமி அம்பாளுக்கு திருவிழா, ஆவுடையார் கோயிலில் மாணிக்க வாசகருக்கு திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலே இந்த ஊரில் தான். இது மாணிக்க வாசகர் வாழ்ந்தது 32 வயசு. மாணிக்க வாசகர் கட்டுறது சாமி இருக்கிற இடம் மட்டும். இதெல்லாம் வெவ்வேறு காலம். மாணிக்க வாசகர் காலம் கிபி 3, இப்போ 2025, 2000 ஆண்டு பழமையான கோவில். மாணிக்க வாசகர் மறைந்தது சிதம்பரத்தில் பெரிய ஜோதி கண்டு ஜோதியில் அவர் மறைந்ததாக வரலாறு. ஏதாவது கேள்வி கேட்க விருப்பப்பட்டா என்னை கேட்கலாம். கேளுங்கள், தரப்படும். தட்டுங்கள், திறக்கப்படும். வாசகம்லாம் நல்ல வார்த்தைகள்லாம் இருக்கு. கேள்வி கேட்கலாம் இருந்தால் கேட்கலாம், கேளுங்க. நான் கேட்குறேன் உங்களை, நீங்கள் கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
சாமி
அதில் விழுகலை.
என்னை எறிகிறதுக்காக, தன்னெஞ்சு எறிதல், என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன். நான்
ஆத்மாவை
சாமியை பார்க்க வந்தீங்களா? சாமிகிட்ட பிரார்த்தனை வந்தீங்களா?
பிரார்த்தனைக்கு.
பிரார்த்தனைக்கு வந்த தப்பு இல்லை. கோயிலுக்கு எதுக்கு போனேன்னா சாமி கும்பிட போனேன், பிரார்த்தனை போனேன், வழிபாட்டுக்கு போனேன், சேவிக்க போனேன், எல்லாம் நல்ல வார்த்தை. தேட்டருக்கு எதுக்கு போவீங்க?
பணமாக்க
பார்க்க பார்க்கறதுக்கு
படம் பார்க்காத மாதிரி சாமியை பார்க்கணும்னு வச்சுக்க. ஏன்னு கேட்டீங்கன்னா மாணிக்கவாசகர் இங்க வர்றாருன்னு சாமி அவரை பார்க்க வந்தோடது. ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே திருவாசத்துல வருது. பக்தர் மாணிக்கவாசகர் வர்றாருன்னு சாமி தேடி வந்து காட்சி கொடுத்துருக்கு. நம்மளும் பக்தன் தான், நம்ம சாமியை தேடி போறோம். கோவில் இது இல்லை, 1 கிலோமீட்டருக்கு அந்தாண்டே இருக்கு. பக்தர் வர்றாருன்னு சாமி தேடி வந்து காட்சி கொடுத்துருக்கு. சாமியை பார்த்தோன்னா மறந்துடுறாரு. ஒரு குழந்தைகிட்ட நீ சாமான் சொல்லி கொடுக்குற, ஒரு வித்தைக்காரன் டபா டபான்னு தள்ளிக்கிட்டு அங்கேயே நின்றுடும். அது மாதிரி சாமியை பார்த்தோன்னா வாங்கிறார். சாமி இங்கே வரலன்னா குதிரை போயிருப்பாரு. குதிரை பண்ணு சாமியோட வேலை. மறுபடியும் கேள்வி, பெருமாள் மார்பில் என்ன இருக்கும்? லட்சுமி இருப்பா. அங்கேயே ஒரு பெருமாள் இருக்கு, பெருமாள் சிவலிங்கம் இருக்கு. அவர் சொல்லி நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கு. பழமைக்கு பொறுப்பு அரசாங்கம், பழமைக்கு பொறுப்பு கவர்மெண்ட், கவர்மெண்ட் சொத்து வச்சு ஒன்றும் பண்ண முடியலையேன்னு நம்ம நாட்டு நெஞ்சில கை வச்சு சொல்லு, பாரத பிரதமர்னு பேரு.
அரசாங்கம்,
ரஷ்யா போறேன், அமெரிக்கா போறேன், சுவிட்சர்லாந்து சுத்தி இங்கே உள்ள ஆளுங்க வந்துருக்கா வரல மடக்கு சொல்றேன். இத்தனை வருஷம் ஆச்சு, அதெல்லாம் இன்னுமே கிடையாது. இங்கே இவ்வளவு கொட்டி கிடக்கு நம்ம நாட்டுல தெரியல. என்ன மறுபடியும் கேள்வி, சாமியில பிரார்த்தனை பண்ணலாமா கூடாதா?
பண்ணலாம்.
தேவையில்லை, தேவையில்லை.
கையை நீ நம்மாளு நம்மாளு பாராட்டுறேன் லைட்டு பாராட்டுறேன்.
என்னோட எண்ணம் அவருக்கு தெரியும்.
சாமிகிட்ட பிரார்த்தனை பண்றது தப்பு இல்லை. அப்பா நான் வேண்டில் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். ஒரு ஆளு, இன்னொரு ஆளு ஒருமையுடன் எனது திருமலரை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு
உத்தமர்தம்.
உறவு கலமாய்
கலவாமை வேண்டும். எல்லாரும் வேண்ட ஆளு, மாணிக்க வாசகர் வேண்டாத ஆளு. சாமி உனக்கு என்னப்பா வேணுங்கிறார்? வேண்டத்தக்கது அறிவை நீ, வேண்ட முழுதும் தருவை நீ, வேண்டும் பரிசு அவர்களுக்கு கிஃப்ட், அது உன்னோட விருப்பங்கிறார். அடியார்களையே கேட்காதாலும் மாணிக்க வாசகர் ஒரு ஆள் தான். மக்கள்ல இருந்து அடியார்கள் கை கூப்பின சிலையெல்லாம் கேட்கிற ஆள் தான்.
கைதட்டுங்க எல்லாரும்,
நாங்கெல்லாம் கேட்க மாட்டோம். எங்க குரூப்லயும் ஆளு இருக்கு,
கைதட்டுங்கப்பா.
எங்க குரூப்லயும் ஆளு இருக்கு. கேட்கறது தப்பு இல்லை, கேட்காம கிடைக்கணுங்கிறது எங்களோட எண்ணம். இல்லை நாங்கெல்லாம் பைத்தியம்னு வச்சுக்கலாம், சும்மா கும்பிட்றதோடு சரி, கேட்க மாட்டோம். இது எங்க மாதிரி ஆளுகள் இருக்கும்.
மனித உருவில் இன்னொரு மாணிக்க வாசகர்.
அவர் தான் ஆலயம் தொழுவது சொத்து சேர்க்கறது சாப்பிட்றதெல்லாம் சொல்லலை. கோயிலுக்கு போறதா நல்லதான். அதெல்லாம் பாடத்தில் எடுத்துட்டா இங்கேயும் தெரிய மாட்டேங்குது. கோயில் இல்லாத ஊரில் அந்த புண்ணிய வாயில தான் வந்துருக்கு. நீங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிற? இப்ப இவ்வளவு தீபம் எரியுது பாரு, என்ன தீபம்? யாரு போடுறான்? ஈரோட்டில இருந்து ஒருத்தன் போடுறான் கோயில் தீபம் போடுறான்.
நான் ஈரோட்ல இருந்து தான் வந்திருக்கேன்.
இது ஜோதியை காமிச்ச ஊர் அப்படின்னு காலையில திருநெல்வேலியிலிருந்து போடுறான். ஜோதியை சுடரே சுடரே திருவாசல் நிறைய ஜோதியை காமிச்சதான் மாணிக்கவாசகர் கூப்பிட்டது. மாணிக்கவாசகர் இங்கே வரும்போது இருட்ட நேரம் செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோவிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயின்னு திருவாசல் வருது. அவர் ஒரு முதலமைச்சர் அந்த காலத்தாலு. அப்ப பொறுப்பு, இப்ப வெறுப்பு. வரும்போது காத்துல பெரிய வெளிச்சம், மனுஷனுக்கு தெரிஞ்சது ரெண்டு, என்னடா சத்தம் என்னடா வெளிச்சம்னு பார்ப்போம். அவர் வரும்போது வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. என்னடா காட்டுக்குள்ள வெளிச்சம் தெரியுது, வெளிச்சத்தை நோக்கி வந்திருக்கார். கோவில் மாதிரி தெரிஞ்சிருக்கு. என்னடா காட்டுக்குள்ள கோயில் இருக்கு அப்படின்னு கிட்டக்க வந்திருக்கார். சிவபெருமான் பூத கணங்கள் எல்லாம் சிஷ்ய பிள்ளையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு வாடகை கொடுக்குற மாதிரி காட்சி கொடுத்துருக்கார். அவருக்கு என்ன, குருவை பார்க்கணும். குருவிட்டு ஒருத்தருக்கு ஒரு ஆசை, குருவை பார்க்கணும். அவரை பார்த்தார். பார்த்தோன்னு இவர் தான் சாமியின் முடிக்கு வந்துட்டார். கொண்டு பொருளை அவர்கிட்ட கொடுக்குறார். பொருளை வாங்கி சும்மா இருப்பாங்க, தலையில வச்சு ஆசையாக வந்த வேலை மறந்து போகுது. சொல்ல புரியுதா? என்ன நினைச்சு பார்க்க முடியாது. அவர் இங்க அந்த ஜோதியை காமிச்சு அவரை கூப்பிட்டதுனாலையும் ஜோதியில் அவர் இரண்டரை கலந்ததுனாலையும் கற்பூரத்தையும் கொடுக்குற வழக்கம் கிடையாது. சாமிக்கு தான் கற்பூரம் வெளியில கொடுக்க. நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கு. நீ பகல்ல வந்து பார்க்கணும். பார்த்து ரசிக்க மனிதனும் தெய்வமாகலாம். பிள்ளை உலகத்திலே பிள்ளையார் முதலிடம், ஆடலும் பிள்ளையாருக்கு ரெண்டாவது இடம், பக்தருக்கு முதல். அவ்வளவுதான்.
ஐயா நாங்கெல்லாம்.
கல்ச்சங்கிலி இருக்கு, இசை தோன்றுக்கு, இதெல்லாம் பார்க்க முடியாது. இருட்டி போச்சு. உங்க விருப்பப்பட்ட சன்மானத்தை நீங்க தரலாம். நீங்க தர்றதுதான்.
ஐயா, திருவாசக ஓலைச்சுவடி இங்க இருக்கு.
எங்க அப்பா கோயில சாமி தனி மனிதனா வேலையில தெரிஞ்சதை சொல்லணும்.
ஐயா, திருவாசக ஓலைச்சுவடி.